சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவியை அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய்